வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து limited pay option for children education. ஏன்னா இப்போ சில சமயம் நம்ம சொல்லையில் வந்து நீங்கள் லைஃப் லாங் போடுங்க அல்லது இப்போ குழந்தை காலேஜ் நுழையிற வரைக்கும் போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். பட் நிறைய பேருக்கு வந்து அது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. அவங்க சொல்கிறது வந்து நாங்கள் ஒரு லிமிட்டடாக ஒரு 2-3 இயர்ஸ் போட்டுடுறோம் அல்லது ஒன் டைமாக போட்டுடுறோம், ஸோ that இதை பற்றி நான் மாதா மாதம் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. ஸோ இப்போ லிமிட்டட் பே ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, சில்ட்ரன் எஜுகேஷனுக்கு பர் இயருக்கு 1 லேக், 5 வருஷத்துக்கு குழந்தை பிறந்த உடனே 1 லேக் போடுறீங்க. அப்புறம் எவ்ரி இயர் நெக்ஸ்ட்டு 4 இயர்ஸுக்கு டோட்டலாக 5 இயர்ஸ்க்கு 5 லேக் போடுறீங்க. 5 லேக் போட்டுட்டு அதை 12 வருஷம் விட்டுறீங்க. அப்படியே போட்ட 5 லேக் அப்படியே விட்டுறீங்க. குழந்தை 17 வயசில் வந்து காலேஜுக்கு போகும். 17 வயசு முடிஞ்ச பிறகு காலேஜுக்கு போகும். ஸோ அப்போ அப்படி பையனோ பொண்ணோ காலேஜுக்கு போகையில் அன்னைக்கு உங்கள் கையில் வந்து anywhere between 24.75 to 36.07 lakhs, anywhere between 24 to 36 lakhs உங்கள் கையில் இருக்கும். என்ன 24 to 36ன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, 24 லேக்ஸ் வந்து நான் 12% ரிட்டர்ன் கிடைக்கும்னு ஒரு கன்சர்வேட்டிவாக அசம்ஷன் பண்ணியிருக்கேன். வேறஸ் 36 லேக்ஸ் வந்து கொஞ்சம் அக்ரெசிவான ஃபண்ட்ஸில் போனோம்னா 36 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸ்மால் கேப் மிட் கேப்லாம் போனோம்னா 36 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். ஸோ 5 வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா போடுறீங்க, 12 வருஷம் அதை விட்டுறீங்க. 18வது வருஷத்தில் வந்து it will be anywhere between 24 to 36 லேக்ஸாக இருக்கும், depending on the fund that we choose. இல்லை சார், எனக்கு 5 வருஷமும் போடுறதுக்கு விருப்பம் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் 5 வருஷம் போட விருப்பம் இல்லை, நான் ஒன் டைமாக போட்டுறேன், அதே 5 லட்சத்தை குழந்தை பிறந்த உடனே நான் போட்டுறேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? 17 வருஷம் முடிஞ்ச பிறகு 18வது வயதில் வந்து காலேஜ் சேர போயில எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன் டைமாக 5 லட்சம் போட்டிங்கன்னா 17 வருஷம் 17 இயர்ஸ் கழித்து anywhere between 34 to 54 lakhs உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் ஃபண்டில் போட்டோம்னா 34.33 லேக்ஸ் கிடைக்கும். கொஞ்சம் அக்ரஸிவ் ஃபண்டில் போட்டோம்னா 53.80 லேக்ஸ் கிடைக்கும். கன்சர்வேட்டிவ் ஃபண்டுக்கு 12% ரிட்டர்ன் கிடைக்கும்னு அசியூம் பண்ணியிருக்கேன் பர் இயருக்கு. அக்ரஸிவ் ஃபண்டுக்கு 15% ரிட்டர்ன் கிடைக்கும்னு அசியூம் பண்ணியிருக்கேன். ஸோ லிமிட்டெட் பேயில் 5 வருஷத்தில் 5 இன்ஸ்டால்மெண்ட்டில் நீங்கள் போட விரும்புகிறீங்களா அல்லது ஒரே டயத்தில் 5 லட்ச ரூபாயை போட விரும்புகிறீங்களா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.